மழையில சும்மா சுட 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 டீ பிளஸ் கோதுமை பக்கோடா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் நவீன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி பார்த்தாலே தெரியும், அக்னி நட்சத்திரம் முந்தா நேத்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க பாருங்க மழை. அக்னி நட்சத்திரம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா வெயில் கொளுத்தும். ஞாயிற்றுக்கிழமை வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சது. இன்னைக்கு நேற்று வந்து திங்கக்கிழமை, நேற்று ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் நல்லாவே இருந்தது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை திடீர்னு பாருங்க, இப்போ மணி கரெக்டாக 3:30 மணி பாருங்க, சரியான மழை, அதுவும் சரியான காற்று. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மேலே ஒரு காற்று அடிச்சது. அந்த ஷார்ட்ஸ் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு ஆட் பண்றேன். சரியான காற்று, சரி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புயல் காற்று அடிச்சது. ஓகே, இப்போ நம்ம திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை 6 மே 2025. அதே மாதிரி இந்த டைம்ல உங்க ஊர்ல, அதாவது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்க ஊர்ல எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இப்ப பாருங்க, பார்த்தாலே தெரியும். கேமராமேன் அப்படியே பக்கத்துல வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மழை பெஞ்சிருக்கும். இங்க பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த இருங்க, உங்களுக்கு அப்படியே வந்து காமிக்கிறேன். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசம் பார்த்தீங்கன்னா கொளுத்தும் வெயில், சரியான வெயில் இருந்தது. திடீர்னு அப்படியே சடனாக பாருங்க கிளைமேட் மாறினையும் ஒரு ஏதோ புது பொலிவு திடீர்னு பிரகாசமான மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கு. அந்த அளவுக்கு தெரியுது. இந்த கிளைமேட்ல பார்த்தீங்கன்னா ஏதோ சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். நம்ம அம்மாவை பார்த்தீங்கன்னா பக்கோடா போட சொல்லியிருக்கேன். ஓகே, ரெடி பண்றாங்களா என்னன்னு பார்ப்போம். பட் ஆனால் ரியலி பார்த்தீங்கன்னா மழை வேற லெவல். திடீர்னு சடனாக பார்க்கும்போது இப்படி வந்து காற்று மழை, சரியான மழை. இன்ன வரைக்குமே சரியான காற்றாக இருந்தது, அதனால தான் நான் வெளியே வரல. சரியான காற்றை வந்து மேலே போய் ஒரு 2-3 ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து இதுக்கப்புறம் வரும், இல்லைன்னா முன்னாடி பார்த்துருப்பீங்க. எப்படி முன்னாடி பார்த்துருந்தா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம அம்மாட்ட போய் கேட்போம், நம்ம அம்மா வந்து பக்கோடா செய்கிறாங்களா இல்லையான்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம கோதுமை பக்கோடா செய்ய போகிறோம். ஓகே, ஆனியன் கட் பண்ணியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், வெளியே சரியான அடிச்சு ஊத்துற அட மழையில சூப்பராக பாருங்க பக்கோடா, கோதுமை மாவு பக்கோடா. அப்படியே பக்கத்தில் பாருங்க டீ. இந்த மழைக்கு சரியான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பக்காவான பக்கோடாவும் சூப்பரான தேநீரும் நம்ம இப்போ குடிக்க போகிறோம். மழை வெளியே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னுமே பார்த்தீங்கன்னா பேஞ்சிட்டு இருக்கு. உண்மையாகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஹாப்பி. அதனால தான் வந்து நம்ம இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். ஓகே, நிறைய பேருக்கு உங்கள் வீட்ல எல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து உங்கள் மெமரிஸில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மழையில் சூப்பராக நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணோம்னு. என்ஜாய்மெண்ட் எல்லாம் கிடைக்காதுங்க. அட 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 பாருங்க, சூப்பர் அப்படியே சுட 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 ரெடி ஆகிட்டு இருக்கா. டீ அளவா நம்ம வீட்டில் யாரும் அதிகமாக டீ குடிக்க மாட்டாங்க. அதனால் நம்மளுக்கு அளவாக டீ போட்டாச்சு. மழையில சும்மா சுட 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 டீ பிளஸ் கோதுமை பக்கோடா, அதுவும் பார்த்தீங்கன்னா செம்ம பண்ணிட்டோம். 5 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டுமே ரெடி பண்ணியிருக்கோம் வேற லெவலில். ஓகே, இங்க பாருங்க பக்கோடா நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்படியே சவுண்டை காமிக்கிறேன். செம்ம கிறிஸ்பியா இருக்கு. ஓகே, சரியான ஒரு முதல் பைட்டு. சரியான இந்த மழைக்கும் சுட சுட இந்த பக்கோடாவுக்கும் பக்கத்துல பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனி, நம்ம திருப்பூர்ல மோஸ்ட்லி இந்த மாதிரி கம்பெனிஸ் தான் இருக்குமா. அங்க கேட்குற இப்ப பாட்டு, மழை பாட்டு சூப்பராக மழைக்கு தகுந்த மாதிரி பாட்டுலாம் போடுறாங்க. அந்த பாட்டுக்கும் இந்த சூடான பக்கோடாவுக்கும் இந்த மழைக்கும் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து வீட்டில் ஜாலியாக வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் டீ சூடு தெரியுதா? நெக்ஸ்ட் டீ சாப்பிட போகிறோம். ஆஹா, வேற என்னங்க வேணும்? சரியான ஒரு வைப்பு. இந்த மூமெண்ட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். ஜாலியாக ஒரு சில் டைமில் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் நிறைய வீட்டில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி சூப்பராக வந்து இந்த மழைக்கு ஒரு பக்கோடாவோ போண்டாவோ வேறு என்ன சூடாக செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, நான் இப்போ மழை நின்றுச்சு, மழை நிற்க போது நான் உங்களுக்கு மேலே மட்டும் போய் ஒரு ஷார்ட் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோ என் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம அப்படியே மேலே வந்தாச்சு. கரெக்டாக இப்போ மழை நின்றுச்சு. கிட்டத்தட்ட இப்போ கரெக்டாக 3:15க்கு, கரெக்டாக நம்ம 3 மணிக்கு காலேஜ்லேருந்து வந்தோம். 1.25 மணி நேரம் பார்த்தீங்கன்னா சரியான மழை வந்து பேஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியோ வந்து அப்படி ஒரு வெயில் summer டைமில் இப்படி ஒரு மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஓகே, நான் அப்படியே உங்களுக்கு பேக்கில் காமிக்கிறேன். அந்த மேகம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேகமெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்படியே குளுமையாக இருக்குது, அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம ஏரியாவே பாருங்களே, ஃபுல்லாக ஈரமாகி நம்ம மொட்டை மாடியெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எப்பயுமே வந்து மழை எப்படி பெஞ்சிருக்கு, எவ்வளோ நேரம் பெஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம மொட்டை மாடியை வச்சு தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா மழை சரியான மழை பெஞ்சிருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு தேங்கி நிற்கிது அப்படின்னு. பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்லா மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாருமே பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, எத்தனை பேர்த்துக்கு rain பிடிக்கும் அப்படிங்கிறது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். rain பிடிக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி விட்ருங்க. rain எல்லாத்துக்குமே பிடிக்கும், லைக் பண்ணி விட்ருங்க.